TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உலகெங்கிலும் வாழும் TNTV Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். வடலூர் ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய அந்த 106 ஏக்கர் நிலம் என்பது தெய்வ நிலையம் என்று தற்பொழுது இந்து சமய அறநிலையத்துறையால் அழைக்கப்படுகிறது. அதற்கு உண்மையான பெயர் திரு ராமலிங்க அருட்பிரகாசர் வள்ளல் பெருமானார் வைத்த பெயர் உத்தரஞான சிதம்பரம், உத்தரஞான சித்திபுரம் என்கிற திருவருட்பெருவழித்தலம் என்றுதான் பெயரிட்டார். அதற்கு பிறகு இவர்கள் தெய்வ நிலையம் என்று இவர்கள் வசதிக்கேற்ப ஏதோ பெயரை வைத்துக் கொண்டு இந்து சமய அறநிலையத்துறை அங்கே நிர்வாகம் செய்து கொண்டிருக்கிறது. இதற்கிடையில் வந்து பார்த்தீங்கன்னா திரு மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்கள் தலைமையிலான திமுக அரசு 2021ஆம் ஆண்டு பொறுப்பேற்பதற்கு முன்னதாக 100 கோடி ரூபாய் செலவில் வடலூரில் சர்வதேச மையம் அமைக்கப்படும் என்று அறிவித்தார்கள். அப்பொழுது எல்லோருமே மகிழ்ந்தார்கள். என்னன்னா, வள்ளல் பெருமானாருக்கு ஒரு 100 கோடி ரூபாய் செலவில் சர்வதேச மையம் கட்டுறாங்கன்னா உலக நாடுகளுக்கெல்லாம் இவர்கள் வந்து சன்மார்க்கத்தை பரப்புவார்கள். வள்ளல் பெருமானாருடைய இந்த தர்மசாலை, ஞானசபை மற்றும் 106 ஏக்கர் பெருவெளித்தலத்தினுடைய பெருமைகள் எல்லாம் எடுத்துச் சொல்வார்கள். மரணமில்லா பெருவாழ்வு பெறுவது எப்படி என்று உலக மக்களுக்கெல்லாம் கற்றுக் கொடுப்பார்கள். வள்ளல் பெருமானார் கண்ட கனவு அது மீண்டும் அனைத்து சன்மார்க்கர்களும் இறந்து பிறந்து மீண்டெழுந்து அங்கே ஒன்று கூடுவார்கள் என்ற அந்த கனவை நனவாக்கப் போகிறார்கள் என்றெல்லாம் பல்வேறு வகைகளில் மகிழ்ச்சியடைந்து கொண்டிருந்த போது ஒரு பேரிடியாக இந்த இந்து சமய அறநிலையத்துறை ஒரு அறிவிப்பை வெளியிட்டது. அது அறிவிப்பு அவங்க வெளியிடல. இந்த வள்ளலார் 200 என்கிற ஒரு விழா நடத்தியது. அந்த விழாவில் வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய இறுதி 52வது வாரம் என்று நினைக்கிறேன். அதில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கலந்துகிட்டாரு. அந்த விழாவில் ஒரு மாதிரி வைக்கப்பட்டிருந்தது. சர்வதேச மையத்தினுடைய மாதிரி ஒன்று அங்கே அந்த முதலமைச்சர் கலந்து கொண்ட அந்த கூட்டத்தில் வைக்கப்பட்டிருந்தது. அதை பார்த்த பிறகுதான் அதிலும் தெள்ள தெளிவாக அதில் அவங்க வந்து பெரிய அளவில் அந்த அறிவிப்பை வெளியிட்டிருந்தாங்க. இதுதான் சர்வதேச மையத்தினுடைய வரைபடம் அல்ல, மாதிரி என்றே அதில் வந்து பேனர்கள் வைத்திருந்தாங்க. அதை நீங்கள் இந்த காணொலியிலும் இப்போ பார்த்துட்டே நீங்கள் வரலாம். நான் சொல்ல சொல்ல நீங்கள் பார்த்துட்டு வரலாம். ஆக இப்போ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அந்த தற்போது இருக்கக்கூடிய 72 ஏக்கரையும் இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா திட்டமிட்டு தான் இந்த சர்வதேச மையம் என்கிற பெயரில் இந்த கட்டுமானத்தை அவர்கள் தொடங்கினார்கள். அதற்கான மாதிரி வடிவம் திரு மு.க. ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்கள் இந்து சமய அறநிலையத்துறை நடத்திய அந்த வள்ளலார் 252வது நிகழ்வில் அங்கே இது வைக்கப்பட்டிருந்தது. நாம் ஏதோ கற்பனையில் சொல்லவில்லை. அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இதில் பாருங்க, இதில் என்னென்னவெல்லாம் இருக்குன்னு பாருங்க. இதில் என்ன, எதற்காக நம்ம இந்த காணொலியை இப்போ நம்ம வந்து திரும்பவும் சொல்ல வேண்டியது இருக்குன்னா, முதன் முதலாக வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு மாதிரியை வெளியிட்டாங்க. இந்த மாதிரி வந்து பொதுமக்களுக்கோ பத்திரிகைகளுக்கோ அவர்கள் கொடுக்கவே இல்லை, தொலைக்காட்சிகளுக்கும் கொடுக்கவே இல்லை. இவர்கள் தற்பொழுது இருக்கக்கூடிய 72 ஏக்கரிலும் இது போன்ற கட்டுமானத்தை கட்டப்போகிறார்கள் என்று. அதற்கு பெயர் திருவருட்பெருவெளித்தலம். உலகிலேயே மிகப்பெரிய ஒரு வெட்ட வெளித்தலம். ஏற்கனவே அதில் வந்து 34 ஏக்கரை வந்து இவங்க காவு கொடுத்துட்டாங்க இந்து சமய அறநிலையத்துறை. இப்பொழுது மீதம் இருக்கக்கூடிய 72 ஏக்கரிலும் இப்படி அடைத்து கட்டுகிறார்களே என்றுதான் முதன் முதலாக வந்து எதிர்ப்பு வந்து கிளம்பியது. ஏனென்றால் திருவருட் பெருவெளித்தலம் என்பது எந்தவித கட்டுமானங்களும் இருக்கக்கூடாத ஒரு வெட்ட வெளித்தலம். திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் அதுக்கு ஏராளமான சான்றுகளை கொடுத்திருக்காரு. நம்ம இது தொடர்பாக திருவருட்பெருவழித்தலம் திரிப்புகளும் பேருண்மைகளும் என்கிற ஒரு நூலையும் நம்ம வெளியிட்டிருக்கிறோம். அது தமிழ், ஆங்கிலம் மற்றும் ஹிந்தி ஆகிய மொழிகளில் வெளிவர இருக்கிறது. முதல்ல தமிழில் வெளிவந்திருக்கு. இப்படி எதிர்ப்பு வந்தவுடனே இந்த இந்து சமய அறநிலையத்துறையினுடைய அவர்களுக்கு இந்த வழிகாட்டிகளாக, குருக்களாக, அப்படியே மாஸ்டர் மைண்டுகளாக இருக்கக்கூடிய தங்களை சன்மார்க்க சங்கத்தவர்கள் என்று கூறிக்கொள்ளக்கூடிய ஒன்று ரெண்டு பேர் என்ன பண்ணாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி உருட்ட தொடங்கினார்கள். ஓ, சர்வதேச மையம் போனோம்னா நாளைக்கு வந்து இங்கே பிரச்சனை வரும். ஏன்னா ஒன்று, அது வள்ளலாருடைய தனியார் நிலம், பட்டா நிலம். அந்த நிலத்தில் அரசாங்க திட்டத்தை கொண்டு போய் போடுவதே என்பது அது வந்து அது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. ரெண்டாவது, யாருமே 150 ஆண்டு காலமாக எங்களுக்கு வந்து இந்த இடத்துல வந்து சர்வதேச மையம் கட்ட வேண்டும் என்றெல்லாம் சொல்லல. படப்பை பாலகிருஷ்ணன் என்கிற ஒரே ஒருவர் தலைமைச் சங்கத்தை சேர்ந்தவர் அந்த இடத்துக்கு வந்து சில வசதிகள் செய்து கொடுங்கள் என்று பொதுவான இடம் போல அவர் கேட்டுட்டார். எல்லா கோயில்களுக்கும் இருப்பதை போல கழிவறைகள், தங்குமிடங்கள்லாம் கேட்டுட்டார். ஆனால் இன்று இந்த பெருவழித்தலம் திரிப்புகளும் பேருண்மைகளும் என்ற சான்றுகளுடன் கூடிய அந்த ஆய்வு நூலை வாசித்ததுக்கு பிறகு படப்பை பாலகிருஷ்ணன் ஐயா தற்பொழுது வந்து தெள்ள தெளிவாக சொல்லிட்டாங்க, பெருவழிக்குள்ள எந்த கட்டுமானம் கூடாது என்று.
நான் வந்து இந்த வடலூர் பெருவெளியில் வள்ளலார் என்னென்ன நினைச்சாரோ அதெல்லாம் வந்து இந்த தெய்வ நிலை வந்து செய்யலையே, அதனால் நான் என்ன செய்தேன், இந்த அரசாங்கம் வந்து ஆட்சி ஏற்ற போது நான் ஒரு வாழ்த்துறை சொன்னேன். அந்த வாழ்த்துறையில் வந்து இந்த கோரிக்கையெல்லாம் வச்சேன். 7 சாலைகள் கட்டாது இருக்குது, அந்த சாலைகளை கட்டணும். இப்படிலாம் வந்து நான் வந்து சொன்னதெல்லாம் வந்து இன்றைக்கி அவங்களுக்கு என்னென்ன நான் வந்து இந்த விஷயங்கள்லாம் வந்து அரசாங்கத்துக்கு சப்போர்ட் பண்ணி பேசணும்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் உங்களுடைய புஸ்தகம் படித்த பிறகு தான் அடடா, எந்த விதமான கட்டடங்களும் அங்கே இருக்கக்கூடாதுன்றது இப்படி எழுதியிருக்கிறது இன்றைக்கி தானே நமக்கு விளங்குச்சு. அதுக்கு பெருவெளி அப்படின்ற பேரே அதுக்கு தான் வந்தது அப்படின்லாம் நினச்சி ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். இன்னும் அதை நான் ஆச்சரியத்திலே இருந்துக்கிட்டு இருக்கிறேன் ஒவ்வொரு தடவையும். காரணம் என்னென்ன, உங்களுடைய மெய் அறிவில் வந்து இவ்வளோ விளக்கத்தை கொடுத்துருக்கிறாரே பெருமான், நீங்கள் எங்கள் கூட இருந்து நீங்கள் நினச்ச மாதிரியே வடலூர் பெருவெளியில் வடலூர் சத்திய ஞான சபை மட்டும்தான் இருக்கணும், வேறு எதுவுமே இருக்கக்கூடாது அந்த இடத்துல அப்படின்னு சொன்ன அந்த விஷயத்தை உலகம் பூரா நாம் வந்து இதை தெரிவித்து உலகம் பூரா வந்து இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு நாம் ஒரு முயற்சி எடுக்கணும்.
ஆக உணர்ந்தவர்கள் அதை வந்து புரிந்து கொள்கிறார்கள். இப்படிப்பட்ட நிலையில அதற்கு முன்னதோ அல்லது அதற்கு பிறகோ யாருமே வந்து நீங்க வந்து இந்த கட்டுமானம் கட்டியே தீர வேண்டும், சர்வதேச மையத்தை கட்ட வேண்டும் என்று திருவருட்பிரகாச ராமலிங்கர் அவர் தொடங்கி அவர் காலத்தை சேர்ந்தவர்கள் தொடங்கி இன்று வரை யாருமே அப்படி ஒரு கோரிக்கை வைக்கல. ஏன்னா அது திருவருட் பெருவழித்தலம். ஏற்கனவே அதுல 37 ஏக்கரை வந்து இவர்கள் காவு கொடுத்து விட்டார்கள். அப்ப மீதம் இருக்கக்கூடிய 72 ஏக்கருமே அது முக்கால்வாசியாக அது தற்பொழுது வந்து சிதைக்கப்பட்ட நிலையில தான் அந்த பெருவழித்தலமே இருக்கு. அதற்குள்ளும் இது போல ஒரு கட்டுமானங்களை கட்டி அந்த சன்மார்க்கம் என்றால் என்ன என்று தெரியாமல் உலகத்திற்கு, அதே போல நீங்க புத்தகங்களை தான் இருக்கும், அந்த புத்தகங்களும் அப்புறம் வந்து காணொலி வடிவில் இருக்கும். அப்புறம் வந்து இப்போ யாரோ வெளிநாட்டுக்காரங்களாம் வந்து டான்ஸ் ஆடி சொல்லி கொடுத்துட்டு போவாங்க. அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அந்த சன்மார்க்கம் என்றால் என்ன, அதிலும் சத்திய சுத்த சமரச சன்மார்க்கம் என்றால் என்ன, அதனுடைய தத்துவம் என்ன, அது எவ்வளவு ஏழை எளிய மக்களுக்கான ஞானத்திற்கானது, எவ்வளவு எளிமையானது என்பதெல்லாம் மறந்து போய் ஆடம்பர கட்டணங்களாக அங்கே நிற்கும். இங்கே இருக்கக்கூடிய யோகா மையங்கள் போல ஆண்டுக்கு ஒரு முறை வந்து இந்த டான்ஸ் நாட்டியமெல்லாம் ஆடுறாங்க, ரெக்கார்ட் டான்ஸ் போல, அது போலவெல்லாம் இவர்கள் பிற்காலத்தில் கொண்டு வந்து விடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எந்த ஒரு உருவ வழிபாடும் கூடாது என்று சொன்ன இடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புருவ மத்திய சிலையை கொண்டு வந்து வைப்பேன் என்று சொல்கிறார்கள். ஆக சன்மார்க்கத்திற்கு நேர் எதிராக இவர்கள் ஆடம்பர கட்டணங்கள் போல கட்டி, கண்காட்சி போல கட்டி ஒட்டுமொத்தமாக சன்மார்க்கத்தை வள்ளல் பெருமானுடைய பெருமைகளை சிதைப்பதற்கான வேலையை செய்கிறாங்க அப்படிங்கிறத எதிர்ப்பு வந்துச்சு. உடனே என்ன செஞ்சாங்க அப்படின்னா, அப்படிலாம் இல்லை, நீங்கள் நினைப்பதை போல சர்வதேச மையம் 72 ஏக்கர் எல்லாம் கிடையாது அப்படின்னு உருட்ட ஆரம்பிச்சாங்க. இந்த நான் சொல்லக்கூடிய அந்த ஏழாவது அறிவுக்கு சொந்தக்காரர்கள் இருக்காங்க இல்லைங்களா, இவங்க தான் வந்து இந்து சமய அறநிலையத்துறைக்கு சன்மார்க்க சங்கத்தவர்கள் சார்பிலிருந்து பேசுவதாக கூறிக்கொண்டு அத்தனையும் வந்து சன்மார்க்க சங்கத்தை அழிப்பதற்கான வேலைகளையும் ஆலோசனைகளையும் இந்து சமய அறநிலையத்துறை கொடுத்துட்டு இருக்காங்க. உடனே அப்ப என்ன சொன்னாங்க அப்படின்னு வந்து பார்த்தா, இதற்கு முன்னதாக இது குறித்து அதிகாரப்பூர்வமாக எந்த விதமான அறிவிப்பையும் எந்த விதமான பதிலையும் இந்து சமய அறநிலையத்துறை கொடுக்கவே இல்லை. எதிர்ப்புகள் வலுவாகி இது நீதிமன்றத்திற்கு போகிறது என்ற அடிப்படையில் வந்து பார்க்கும் பொழுது அந்த நேரத்தில் தான் அந்த தெய்வ நிலையம் என்று சொல்லக்கூடிய 106 ஏக்கர், தற்பொழுது 72 ஏக்கர் இருக்கு இல்லைங்களா, அந்த ஞானசபை ஒட்டுமொத்தமாக நிர்வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த இந்து சமய அறநிலையத்தினுடைய அந்த EO, அவர் செயல் அலுவலர் ஒரே ஒரு அறிக்கை வெளியிட்டார். இது வந்து நீங்கள் நினைப்பதை போல சர்வதேச மையம் என்றால் என்ன, வேறு என்னவோ எல்லாம் இல்லை, இது கழிப்பறைகள், அப்புறம் வந்து குளியலறை, தங்குமிடம், உணவகம் என்று படப்பை பாலகிருஷ்ணன் ஐயா தன்னுடைய கடிதத்தில் குறிப்பிட்டிருந்ததை மட்டும் எடுத்து போட்டு தனியாக ஒரு அறிக்கை கொடுக்கிறார். முதன் முதலாக அதிகாரப்பூர்வமாக இந்த எதிர்ப்புகளுக்கெல்லாம் பதிலாக வந்தது அந்த EO, அந்த சரவணன் என்று நினைக்கிறேன் அவர் பேர், அவர் தான் வந்து வெளியிடுறார். முதன் முதலாக ஒரு பதில் இந்து சமய அறநிலையத்துறையிலிருந்து வருகிறது. கிட்டத்தட்ட 4-5 மாதங்களாக எந்தவித மூச்சும் விடாமல் நீ என்னடா கேட்கறது நாங்க என்னடா சொல்றது என்பதை போலதான் தெனாவட்டாக இருந்தார்கள் அந்த அதிகாரிகள். அதன் பிறகு அந்த கொடுக்குறாங்க. அதுல என்ன, இதெல்லாம் வசதிகள் தான், சர்வதேச மையம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கூடவே வந்து 7 கிளைச்சாலைகள் அப்படின்னு கொடுக்குறாங்க. சர்வதேச மையம் என்றால் என்ன, இன்டர்நேஷனல் சென்டர் என்கிற போது அங்கே இந்த 7 கிளைச்சாலைகள் எங்கே வருகிறது, அதே போல அங்கே கழிவறைகள், அதே போல உணவகம், தங்குமிடம் எல்லாம் எங்கே வருகிறது. இப்போ இது சர்வதேச மையம் உள்ளே கட்டக்கூடாது என்று சொன்னவுடன் இவர்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இதைத்தான் நம்ம ஊர்ல பித்தளை மாத்தி வேலைன்னு சொல்லுவாங்க கிராமத்துல. என்னன்னா இந்த சங்கிலி போட்டிருப்பாங்க இல்லையா பெண்கள்லாம் கழுத்துல தங்கச்சங்கிலி, அதை வந்து மெருகேற்றுவதற்காக பாலிஷ் போடுறதுக்காக வருவேன் அப்படின்னு வருவாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா, அவர்கள் அதே மாடலில் இருக்கக்கூடிய வேறு ஒரு பித்தளை சங்கிலியை வந்து எடுத்து அவர்கள் கையில் கொடுத்துட்டு தங்க சங்கிலியை லவட்டிட்டு போயிடுவாங்க. இதற்கு பேர் பித்தளை மாத்தி வேலைன்னு பேர். இப்போ 100 கோடி ரூபாய் என்பது முதன் முதலாக இந்து சமய அறநிலையத்துறை நாளிதழ்களில் வெளியிட்ட அந்த அறிவிப்பில் 99.9 கோடியை நம்ம கிட்டத்தட்ட 100 கோடி ரூபாய்க்கு டெண்டர் விடுறாங்க. அது வள்ளலார் இன்டர்நேஷனல் சென்டர் VIC என்கிற பெயரில் தான் வெளியிடப்படுகிறது. அதன் அடிப்படையில் தான் 100 கோடி ரூபாய் தமிழ்நாடு அரசு ஒதுக்குகிறது. மேலும் அது என்ன சொல்லிச்சுன்னா, இந்த 100 கோடி ரூபாய்க்கு மேல 5 பைசா நாங்கள் தரமாட்டோம், நீங்கள் கொடுத்த இந்த திட்டத்தின் அடிப்படையில் நாங்கள் 100 கோடி ரூபாய் கொடுத்து கட்டி கொடுத்து விடுவோம் என்கிற பொறுப்பை மட்டும்தான் ஏற்றுக்கொண்டது இந்து சமய அறநிலையத்துறை, குறிப்பாக தமிழ்நாடு அரசு.
இவங்க என்ன பண்ணாங்கன்னா எதிர்ப்பு வலுத்துடனே பிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படின்னா, இப்போ வந்து ஒரு காய்கறி கடை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், தக்காளி, முந்திரி, திராட்சை, அப்புறம் வந்து நீங்கள் கத்திரிக்காய், வெங்காயம், இப்படிலாம் ஒரு கடை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம என்ன பண்ணுறாங்கன்னா, எப்பா இந்த கடை வந்து நீங்கள் போடக்கூடாதுப்பா, நீ இது வந்து பொது இடம் அப்படின்னு யாராவது வந்து சொன்னாங்கன்னா, இல்லை இல்லைங்கய்யா, நான் கத்திரிக்காய் வச்சிருக்கேன் பாருங்க, ஒரு 100 கிராம், இது மட்டும்தாங்கய்யா வந்து நான் போட்டிருக்கிற கடை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப மீதம் இருக்கிறதுல என்ன பண்ணா, ஐயா அதெல்லாம் வந்து வரக்கூடிய வாடிக்கையாளர்களுக்கு வசதியா சில காய்கறிகளை வச்சிருக்கீங்க அப்படின்னு கிட்டத்தட்ட 1 ஏக்கர் அளவுக்கு வந்து இடத்த பிடிச்சி வச்சிருப்பாங்க. இதுதான் இப்படிதான் இங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்ப சர்வதேச மையம் என்கிற பெயரில் முதல்ல 72 ஏக்கரிலும் சர்வதேச மையம் கட்டுமானம் கட்டப்படும், இது இல்லாம 12 ஏக்கரிலும் கூடுதலாக கட்டப்படும்னு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரே அறிவிச்சிட்டார்.
வள்ளலார் சர்வதேச மையம் என்பது இரண்டு பிரிவுகளாக அமைக்கப்பட்டிருக்கின்றன. ஒன்று 71 ஏக்கரிலும் ஒன்று 12 ஏக்கரிலும் அந்த வள்ளலார் சர்வதேச மையம் அமைக்கப்பட இருக்கின்றது.
அப்படி அறிவிச்சதுக்கு பிறகு, எதிர்ப்புகள் வந்ததுக்கு பிறகு உடனே வந்து இவங்க என்ன பண்றாங்க, இது போல ஒட்டுமொத்தமாக கடைகளை பரப்பி வைத்துவிட்டு இந்த ஒரே ஒரு காய்கறியை மட்டும் காட்டி, இந்த காய்கறி வந்து இது மட்டும் இந்த 100 கிராம் இருக்கு இல்லைங்களாங்க, இதுதான் சர்வதேச மையம், மீதமுள்ள காய்கறிகள்லாம் வந்து பக்தர்களின் வசதிக்காகங்கய்யா, மீதமுள்ள கட்டடங்கள் எல்லாம் பக்தர்களின் வசதிக்காங்கய்யா, இந்த 3.78 ஏக்கர் இருக்குது வந்து பாத்தீங்களாங்க, இந்த குட்டியூண்டு இடங்கய்யா, இது மட்டும்தான் சர்வதேச மையத்துங்க கட்டுறங்கய்யா, மீதமுள்ள கட்டடங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பக்தர்களின் வசதிக்காக, இதை பன்னாட்டு அளவில் தரம் உயர்த்துவதற்காக அப்படின்னு சொல்லி இவர்கள் ஒரு புது உருட்டு உருட்டு தொடங்கினாங்க. நம்முடைய கேள்வி என்னன்னா, அது 3.78 ஏக்கரோ இல்லை 0.3.78 ஏக்கரோ இல்லை 0.0.3 ஏக்கரோ எதுவாக இருந்தாலும் அது திருவருட் பெருவெளித்தலம், அது ஒரு வெட்ட வெளித்தலம். அந்த தளத்தில் நீங்க எதையுமே கட்டுமானங்கள் கட்டக்கூடாது என்பதுதான் ஒற்றை கோரிக்கை. அதில் 3.7 மட்டும் கட்டிக்கிறேன்னு என்ன அர்த்தம்? இப்போ வந்து இவர்கள் சொல்றாங்க, இந்த ஆலோசனை தர்றாங்க இல்லைங்களா, இவர்களை வந்து இப்போ எடுத்துக்காட்டா நீங்க வந்து அரசுக்கு சொந்தமான ஒரு இடம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அங்க போயிட்டு நம்ம தனியார் வந்து வள்ளலாருக்காக நான் கட்டணம் கட்டிக்கிறேங்க அப்படின்னு சொன்னா, ஐயா ஒரு 3.78 மட்டும் கட்டிக்கிறீங்க, அந்த ஓரத்தில் இடம் கொடுன்னா அரசாங்கம் கொடுத்துருமா, பொத்தா முதவ கொடுத்துருமா அப்படிங்கிற கேள்வி வருது இல்லைங்களா. இது யாருடைய இடம்? வள்ளற் பெருமானாருடைய பட்டா நிலம். அந்த நிலத்துல வந்து நீங்க முதல்ல வந்து அனுமதியின்றி நீங்கள் கால் வைத்து அதுல வந்து கட்டடம் கட்டுவதே முதல்ல அபத்தம். ஒரே ஒரு ஒற்றை கடிதம் அனுப்பியிருந்த படப்பி பாலகிருஷ்ணன் அவர்களும் தற்பொழுது மனம் மாறி தெரியாம அன்னைக்கு நான் வந்து ஏதோ ஒரு வசதிக்காக சொல்லிட்டேன், அங்க பெருவழிக்குள்ள எந்த கட்டடம் கட்டக்கூடாது என்பதுதான் தற்பொழுது நான் உணர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒன்று அப்படின்னு சொல்லிட்டார். இதுக்கிடையில 3.78 ஏக்கர் தான், 3.78 ஏக்கர் தான், 3.78 ஏக்கர் தான் அப்படின்னு 72 ஏக்கர்ல 3.78 ஏக்கர்ல சர்வதேச மையம் கட்டுவதற்கு தான் இவர்கள் 100 கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறார்கள். அப்ப நமக்கு என்ன கேள்வி வருதுன்னா, இப்போ 3.78ல 100 கோடி ரூபாய் கட்டடம் கட்டினீங்கன்னா அது எவ்வளவு பெரிய ஊழலா இருக்க போகுது. அப்படி என்ன நீங்க வந்து தங்கத்துல கட்ட போறீங்களா? அது என்ன ப்ராஜெக்ட்னு வேணும் இல்லையா? ரெண்டாவது, இது ஒரு அரசாங்க திட்டம். அரசாங்க திட்டத்திற்கு முறையாக நீங்கள் என்னென்னவெல்லாம் திட்டம், அது வரைபடம், அது எத்தனை செங்கல் எவ்வளவு செலவாகும், சிமெண்ட் அளவு எவ்வளவு செலவாகும், கம்பி எவ்வளவு செலவாகும் என்ற கணக்கையெல்லாம் முழுமையாக கொடுத்து தான் நீங்க வந்து ஒப்பந்தமே கோர முடியும், நீங்கள் வந்து அப்ரூவலே கொடுக்க முடியும். அப்படி இருக்கும் பொழுது நீங்க முதல்ல ஒரு கட்டணம் கட்டுவதற்கு அதற்கான மாதிரியை வந்து முதலமைச்சருடைய அந்த அரங்கிலேயே வைத்துவிட்டு, அதற்கு பிறகு சேகர் பாபு ஒன்று சொன்னாரு, உங்கள் எல்லா ஊடகங்களுக்கும் நாங்க முறையாக அங்க என்னென்ன வருதுங்கிற விவரங்கள் எல்லாம் நாங்க தர்றோம்னு சொன்னாங்க. இன்னைக்கு வரைக்கும் இது வரல. அதற்கு பிறகு இவங்க வந்து ஒரு சில யூடியூபுகளை இவங்களே வெளியிட்டாங்க. அது வந்து பார்த்தா அது முதல் மாடலை விட மிகப்பெரிய மாடலா இருக்குது. பூரா கட்டுமானங்கள் தான். கட்டுமானங்கள் இவங்க என்ன சொல்றது, கீழே பூரா தரைத்தளத்தில் வந்து மார்பிள் ஃபினிஷிங், உயரமான சைடு சுவர்கள், அப்புறம் வந்து மண்டபங்கள், அலங்கார வளைவுகள், அலங்கார பொருட்கள், இதெல்லாம் வந்து திருவருட் பெருவெளித்தளத்தில் வைக்கக்கூடாதுங்கிறதான் அடிப்படை. அதுக்கு பேரே திருவருட் பெருவெளித்தளம், வெட்ட வெளித்தளம். உங்க வீட்டு நடு வீட்டுக்குள்ள வந்து இப்ப இந்த கட்டுமானம் கட்டுறதுக்கு ஆதரவா இருக்காங்க இல்லைங்களா, அந்த நடு வீட்டுக்குள்ள கொண்டு வந்து நம்ம ஒரு பாம்பு புத்தை வைக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க ஏத்துப்பாங்களா? சும்மாங்க ஒரு அரை அடி தாங்க பாம்பு புத்து உங்க வீட்டுக்கு நடுவில் வச்சிடறாங்க அப்படின்னு சொன்னா, இந்த கட்டுமானத்திற்கு ஆதரவாக இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் வீட்டு நடு வீட்டில் நாம் ஒரு பாம்பு புத்தை கொண்டு வந்து பெயர்த்தெடுத்து கொண்டு வந்து வைத்தால் அவர்கள் ஒப்புக்கொள்வார்களா? இருங்க, சும்மா ஒரு அரை இன்ச்சு தாங்க அப்படின்னு, அரை இன்ச்சு தாங்க, அது என்ன ஒரு குழிக்குள்ள போய் பாம்பு படுத்துக்க போகுதுங்க என்றால் ஒத்துக்கொள்வார்களா? இது போலத்தான் 72 ஏக்கர் தற்பொழுது இருக்கிறது. மீதமுள்ள 34 ஏக்கரை மீட்க வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் சொல்லி அதை வந்து இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுட்டு போயிட்டாங்க. உயர்நீதிமன்றம் அதை பற்றி இப்ப கேட்கல, இங்க இந்து சமய அறநிலையத்துறை அதை பற்றி பேசல. கேட்டா அது எப்படிங்க சட்ட ரீதியா நீண்ட நெடுங்காலம் ஆகும் சொல்றாங்க. அவர்களை 34 ஏக்கரை ஆக்கிரமிப்பாளர்களை மீட்பதற்கு வந்து இந்து சமய அறநிலையத்துறையினால முடியல. மாறாக இருக்கக்கூடிய 72 ஏக்கரையும் அங்கே கட்டாரே என்று சொல்கிற மனிதர்களை எல்லாம் முடக்கி அவர்களிருந்து வழக்குகள் போட்டு அவர்களுக்கு பலருக்கும் வந்து பல பணத்தாசைகளை காட்டி மிரட்டி எப்படியாவது கட்டடம் கட்ட வேண்டும் என்று துடிப்பதற்கான காரணம் என்ன அப்படிங்கிற கேள்வி எழுது இல்லைங்களா? அப்படி வள்ளல் பெருமானார் சொல்லியிருக்காரா எங்காவது? எந்த திருமுறையிலாவது, எந்த ஒரு உரைநடை பகுதியிலாவது, அல்லது வள்ளலார் வந்து இங்கே சர்வதேச மையம் கட்ட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாரா? 7 கிளைச்சாலை என்று சொல்வதற்கு கூட ஆதாரங்கள் கிடையாது. அது முழுக்க முழுக்க ஒரே ஒரு பத்திரிகையின் பின்புறம் இது எதற்கும் தேவைப்படட்டுமே என்று விஷய ஒற்றுமை கருதி சாலை என்கிற சொல்லின் அடிப்படையில் அதை வந்து பாலகிருஷ்ண பிள்ளை எழுதி வைத்திருந்தாரே தவிர அது சான்று கிடையாது. வள்ளலாரோ வள்ளலாரால் அங்கீகரிக்கப்பட்ட எவரும் கையெழுத்திட்டு எந்த சான்றும் கிடையாது. எல்லாவற்றையும் விட சாமு கந்தசாமி பிள்ளையார் அவர் தான் வந்து முழுக்க முழுக்க வள்ளல் பெருமானார் வரலாற்று எழுதியிருக்கிறாரு, பாடல் வடிவில் எழுதியிருக்காரு. அவரே தெள்ள தெளிவாக சொல்லிட்டாரு, ஒரே ஒரு வேத பாடசாலை தொடங்கினாங்க, அதுக்கே பாடம் நடத்துறதுக்கு முடியல, அதை இழுத்து மூடுன்னு சொல்லிட்டாரு. எனவே எந்த சாலையும் அதுக்கு பிறகு வந்து அது அந்த திட்டமே முழுவதுமாக கைவிடப்பட்டது என்று சொல்லியாச்சு. அன்று தொழுவூர் வேலாயுதம் உள்ளிட்ட மிகப்பெரிய கல்வியாளர்கள் இருந்த போதே வேத பாடசாலை நடத்த முடியவில்லை. இன்று இண்டு என்றால் என்ன என்று, இடுக்கு என்றால் என்ன என்று விளக்கம் சொல்ல தெரியாதவர்கள் தான் இவர்கள் வந்து நாளைக்கு வந்து சன்மார்க்கத்தை போதிக்கப் போகிறார்களா? புதிய வேத பாடசாலை அமர்ந்து கொண்டு எவ்வளவு கேலிக்குரியதாக இருக்கிறது. இந்த 7 கிளைச்சாலைகள் என்கிற பெயரில் தற்போது முதியோர் இல்லம் என்பது அங்கே ஆதரவற்றவர்களை வள்ளல் பெருமானார் வந்து அவர்கள் காப்பாற்றிக் கொண்டிருந்தார். அதற்கு நீங்க வந்து கட்டணும்னா வெளியில கொண்டு போய் கட்டுங்க, அந்த 12 ஏக்கர்ல கட்டுங்க, யார் வேண்டாம்னு சொன்னா.
அன்று வந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு சித்த மருத்துவமனை தேவையாக இருந்தது. இன்னைக்கு வடலூரை சுத்தி எத்தனை மருத்துவமனைகள் இருக்குது? நீங்க அங்க இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையில சித்த மருத்துவமனை கிளை தொடங்கலாமே. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய வந்து வெளிநாட்டுக்காரன் வந்து ஜப்பான்காரனும் அமெரிக்காக்காரனும் கனடாக்காரனும் சித்த மருத்துவத்திற்காக நீங்க வடலூர் பெருவழிக்கு வருவானா? இதெல்லாம் கேலிக்குரியதாக இருக்கிறது. ஆக இந்த 3.78 ஏக்கர் மட்டும்தான் அங்கே கட்டுமானம் என்பதே ஒரு பித்தலாட்டம். நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை போல அப்படின்னா 100 கோடி ரூபாய் எதுக்கு அந்த கேள்வி வருது இல்லைங்களா? 3.78 ஏக்கர்ல மட்டும் நீ கட்டுமானம் கட்டுவதற்கு 100 கோடி ரூபாய் அப்படின்னா அது எவ்வளவு பெரிய ஒரு ஊழல், அது எவ்வளவு பெரிய முறைகேடு. அப்ப என்னன்னா இவர்கள் எப்படி ஏமாற்றுகிறார்கள் என்று பாருங்கள். இப்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னா யாரை கேட்டாலும் 3.78 ஏக்கர் தான். இப்ப நீதிமன்றத்திலே அதான் சொல்லியிருக்காங்க, ஐயா 3.78 ஏக்கர் தான், சரிப்பா, அப்ப மீதமெல்லாம் என்னென்ன அந்த என்னென்ன கட்டடங்கள் என்னென்ன வரப்போகுதுன்னு கேட்டால் பதில் சொல்ல மாட்டாங்க. ஆனால் இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த சைட் ஏ என்று சொல்லக்கூடிய ஞான சபையும் தர்மசாலையும் இருக்கக்கூடிய அந்த 72 ஏக்கர் இருக்கு இல்லைங்களா, இதுல என்னவெல்லாம் கட்ட வேண்டும் என்கிற ஒரு திட்டத்தை வந்து இவர்கள் ஏற்கனவே முதல்ல ஏற்கனவே சொன்ன நானே, திட்டத்தை கொடுத்தாதான் அரசுக்கு பணமே கொடுக்கும். இவர்கள் என்னெல்லாம் கொண்டு வராங்கன்னு பாருங்க. Structure at site A, open air theatre, திறந்த வெளி திரையரங்கம், விஐபி சூட் ரூம் 2 நம்பர், அதாவது விஐபிக்கெல்லாம் வந்து தங்கிக்கிறது, வெளிநாட்டுக்கார விஐபிலாம் வந்து தங்கி எங்க திருவருட்பெருவெளித்தலம் எனக்கு ஞானமும் எனக்கு பொருளும் அருளும் தந்து என்னை இப்படிப்பட்ட நிலையை உயர்த்தியது. இது திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் கூறியது, உத்தரஞான சிதம்பரமாலை என்று பெருமை பாடியது. இதுதான் கடவுளுடைய இங்கே வந்து இறங்கக்கூடிய இடம் என்று சொன்னது. இதுதான் வந்து உலகத்தினுடைய நெற்றிக்கண் என்று சொல்லக்கூடிய அந்த 106 ஏக்கர் பெருவெளித்தலத்துல ஓப்பன் ஏர் தியேட்டர். திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானை ஞானம் பெற்ற அந்த இடத்துல விஐபி சூட் ரூம் 2. வள்ளல் பெருமானாரே அந்த 4 ஆண்டுகள் அங்க தங்கியிருந்த போது தர்மசாலையில் ஒரு ஓரத்துல வந்து தங்கியிருந்தார். அவர் நினைத்திருந்தால் தனக்கு மிகப்பெரிய மாளிகை அங்கு உருவாக்கி இருக்க முடியுமே. தனக்கு ஒரு குடிசை கூட போடாத அந்த இடத்தில் விஐபி சூட் ரூமுகள் 2, அப்புறம் ஷாப் காம்ப்ளெக்ஸ் கடை, அப்புறம் toilet block 1 and 2, 1 and 2, parking yard 2 number, அது வந்து வாகனங்கள் நிறுத்துவதற்கு, சப்ஸ்டேஷன், அது என்ன சப்ஸ்டேஷன் தெரியல, இபி சப்ஸ்டேஷனா இல்லை ரயில்வே சப்ஸ்டேஷனான்னு தெரியல. அப்புறம் வாட்டர் பாடி, அது தண்ணி இருக்கு. என்ட்ரன்ஸ் ஆர்ச், இந்த என்ட்ரன்ஸ் ஆர்ச்சுங்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா இந்த காணொலியில் நீங்கள் பார்த்தீங்க இல்லையா, கிட்டத்தட்ட வந்து பல கோடி ரூபாய் செலவில் கட்டுறாங்க. இது எவ்வளவு பெரிய ஆடம்பரம். ஏழை எளிய மக்கள் அடுத்த வேளை உணவில்லாதவர்கள் வந்து உணவு உண்ணக்கூடிய அந்த தர்மசாலைக்குள்ள இப்படி ஆடம்பரமாக இதை கட்டுவதற்கு பதிலாக அந்த தர்மசாலை தரம் உயர்த்தலாம் இல்லையா? இன்னும் தர்மசாலையில் நிறைய பேர் வந்து உணவு உண்ணுமாறு செய்யலாம் இல்லையா? அதெல்லாம் கிடையாது. அதுக்கப்புறம் வாக் பே, மக்கள் நடந்து போவதற்கு, அதை வந்து இப்போ நடந்து போக முடியாதான், பூரா வந்து வெட்ட வழியா இருக்கு. அதனால வந்து கட்டடங்கள் கட்டினாதான் அதுக்குள்ள இடுக்கோட நடந்து போக முடியும், வாக் பே. அப்புறம் நீங்க வந்து பாத்தீங்கன்னா இதுல கிழக்கு இருக்கக்கூடிய கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ், அதுவும் கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ் தான் பேரு. ஒட்டுமொத்தமா இந்த பேர்லாம் பாருங்க, ஷாப் காம்ப்ளெக்ஸ், கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ். இந்த கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ்ல இன்ஃபர்மேஷன் சென்டர், தகவல் மையம், டிக்கெட் கவுண்டர், டோக்கன் போட்டாங்கப்பா, போட்டாச்சு. எங்க வடலூர் பெருவெளித்தலத்துக்கு டோக்கன் போடுறதுக்கு டிக்கெட் கவுண்டர். அப்புறம் லாக்கர் ரூம், இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது நல்லா பார்த்தீங்கன்னா திருப்பதி, பழனி போன்ற இடங்கள்லாம் லாக்கர் ரூம்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி. அப்புறம் ரிசப்ஷன் ஹால், வரவேற்பறை, அதுக்கு பிறகு மேல் ஃபீமேல் டாய்லெட், மேலே வந்து அதில் வந்து விஐபி சூட்டுக்கு 1 and 2 block, இதில் மேல் ஃபீமேல் டாய்லெட்டு கிழக்கு, இதில் கிழக்கு பக்கமாக பார்த்துருக்கக்கூடிய. அப்புறம் டிஜிட்டல் லைப்ரரி, கேன்டீன். திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமான் தர்மசாலை என்ற ஒன்றை உருவாக்கி இருப்பவர்கள் கொண்டு வந்து அங்கே பொருளை கொடுக்க, இல்லாதவர்களுக்கு சமைத்து கொடுக்க வேண்டும் என்ற பெரும் ஒரு தத்துவார்த்த ரீதியான ஒரு மானுட ரீதியாக அது வந்து ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல் என்று சொல்வதற்கான அடையாளமாக கட்டப்பட்ட தர்மசாலையை அந்த இடத்துல பணம் கட்டக்கூடிய சொகுசு கேன்டீன். இதுதான் சர்வதேச மையத்தினுடைய திட்டம். அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எலக்ட்ரிக்கல் ரூம், அப்புறம் செமினார் ஹால், அப்புறம் லெபார்டரி. லெபார்டரியில் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. இப்போ திருவருட்பாவை வந்து அப்படியே கரைச்சி வந்து பியூரட் பிப்பெட்லாம் ஊற்றி பார்ப்பாங்களான்னு தெரியல. அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா லைப்ரரி, அப்புறம் மெடிடேஷன் ஹால். திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமாள் எந்த வித தியான முறையும் அவர் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் மெடிடேஷன் ஹால். அதன் பிறகு வெஸ்ட் விங் என்று சொல்லக்கூடிய மேற்கு நோக்கி கட்டக்கூடிய கட்டடத்தில் அங்க ஒரு மெடிடேஷன் ஹால், அப்புறம் எலக்ட்ரிக்கல் ரூம், அப்புறம் வரவேற்பறை, locker room, male female house keeping staff room, house keep அந்த தூய்மை பணியாளர்களுக்கான ஸ்டாஃப் ரூம், அப்புறம் மேல் ஃபீமேல் டாய்லெட் அங்கே ஒன்று, அப்புறம் ஆடிட்டோரியம் அங்கே ஒரு கலையரங்கம், அப்புறம் ஸ்டோர் ரூம், கான்ஃபரன்ஸ், ஏற்கனவே ஒரு மீட்டிங் ஹால், அப்புறம் இங்கே ஒரு கான்ஃபரன்ஸ் ஹால், அப்புறம் ஆஃபீஸு, அப்புறம் அட்மின் ஆஃபீஸ், அப்புறம் ட்ரிங்கிங் அப்படின்னு ஒரு இடம். அந்த ட்ரிங்கிங் இடம் வந்து எதுக்குன்னு தெரியல. அநேகமாக வந்து வெளிநாட்டுக்காரங்களாம் வந்தாங்கன்னா மது அருந்துவதற்கான இடமா இல்லை தேநீர் அருந்துவதற்கான இடமான்னு தெரியல. அப்புறம் பேண்ட்ரி, அந்த பக்கம் கிழக்கு பக்கம் கேன்டீன், வலப்புறம் வந்து பேண்ட்ரி, அப்புறமா வரவேற்பு. இதுதாங்க இந்த 72 ஏக்கர்ல தற்பொழுது வரக்கூடியது. 3.78 ஏக்கர்ல கட்டக்கூடிய சர்வதேச மையம் இல்லாம இதெல்லாம் இதுக்குள்ள வரப்போகுது அப்படின்னு திட்டம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது நீதிமன்றத்திலும் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்னமும் ஒரே பொய்யை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், 3.78 ஏக்கர்ல தான் இதெல்லாம் கட்ட போறோம் அப்படின்னு. 3.78 ஏக்கர்ல கட்டணும்னா தற்பொழுது அந்த 72 ஏக்கர் பெருவெளியில நம் நுழைவாயில் நுழைந்தவுடன் வலதுபுறம் 6 ஏக்கருக்கும் இடதுபுறம் 6 ஏக்கருக்கும் என்ன, எதுக்காக நீங்கள் வந்து அத்திவாரம் தோண்டி வைத்து அதை தகர கொட்டகை போட்டு மூடி இருக்கிறீர்கள்? 3.78 ஏக்கர் தானே, அப்புறம் எதுக்கு 12 ஏக்கர்ல குழி தோண்டி வச்சிருக்கீங்க? இது கிழக்கு நோக்கி அந்த ஈஸ்டர்ன் விங் என்று சொல்வதற்கும் வெஸ்டர்ன் விங் என்று சொல்வதற்குமாக தற்பொழுது தோண்டி வச்சிருக்காங்க. இதெல்லாம் முன்னாடி ஆர்ச், அப்புறம் 80 அடி சாலை, அப்புறம் பேண்ட்ரி கார், இதெல்லாம் வருது. இதெல்லாம் திருவருட்பெருவழி தளத்திற்குள் வரக்கூடிய ஒரு கட்டடங்களா ஒரு ஏற்பாடுகளா என்பதை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய உண்மையிலேயே மனசாட்சி உடையவர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். எனக்கு ஞானமும் பொருளும் தெருளும் தந்தது இந்த உத்தரஞான சிதம்பரவெளி. அங்கே இடுக்கு, தற்பொழுதுள்ள சிதம்பரத்தில் இடுக்காக இருக்கிறது, ஒரு அம்பலம் தான் இருக்கிறது. இங்கே இடுக்கில்லாமல் நீங்கள் களியாட்டமாட எட்டம்பலம் இருக்கிறது. இங்கும் அங்கும் நடமாடி நீங்கள் கழிக்கலாம் என்று நடராச பெருமானாரை அழைக்கிறார் வள்ளற் பெருமானார். அப்படிப்பட்ட அந்த 106 ஏக்கர் பெருவெளி தளத்துக்குள்ள இத்தனை கட்டடங்கள், பேண்ட்ரி காரு, ட்ரிங்கிங்கான வசதி இதெல்லாம் கொண்டு வருவதற்கு பெயர் தான் சர்வதேச மையம் என்றால் இதை எதிர்க்க வேண்டுமா இல்லை எதிர்க்க கூடாதா? இதை எதிர்க்காமல் இருப்பதற்கு நாம் உண்மையிலே தமிழர்களா அல்லது இந்த மெய்யியல் அறிந்தவர்களா அல்லது சன்மார்க்கம் அறிந்தவர்களா அல்லது வள்ளல் பெருமானார் மீது உண்மையிலேயே மதிப்பு வைத்திருக்கிறவர்களா என்ற கேள்வி எழுது இல்லைங்களா? இன்னமும் இதை எதிர்க்காமல் இதற்கு நீங்கள் தலையசைத்துக் கொண்டு என்ன சொன்னாலும் வெள்ளையன் வெள்ளையை போட்டுட்டு வந்தாங்கன்னா அவங்கள சொல்வது சரியாக இருக்கும் என்பதை போல, அரசாங்கம் சொன்னால் சரியாக இருப்பதை போல தலையாட்டி கொண்டிருந்தால் நீங்களும் சன்மார்க்கத்தை அழிக்கிறீர்கள் என்றுதான் பெயர். நீங்களும் வள்ளல் பெருமானாரை வந்து இந்த உலகத்தில் சுத்தமாக அவருடைய அந்த சன்மார்க்க தத்துவத்தையும் அவருடைய பெயரையும் நீங்கள் அழித்தொழிக்கிறீர்கள் என்றுதான் பெயர். எனவே மீண்டும் மீண்டும் நாம் சொல்கிறோம், இது விளையாட்டு. அவர்கள் சொல்லக்கூடிய வாய் வார்த்தைகளை, வாய் மாய் மாலங்களை, அவர்கள் சொல்லக்கூடிய இந்த பொய்க்கதைகளை நம்பிக்கொண்டு இருக்கிற 72 ஏக்கர் இடத்தையும் நீங்கள் கட்டடம் கட்ட அனுமதித்து விட்டால் இது போன்ற இந்த ஏற்பாடுகள் தான் வந்து சேரும். அதற்கு பிறகு சன்மார்க்கம் என்ற ஒன்று இந்த பூமியில் இருப்பது போல தோன்றாது. மாறாக பிற கோவில்கள் போல லாக்கர் ரூமு, கேன்டீன் ரூமு, அப்புறம் வந்து பேண்ட்ரி ஹால், அப்புறம் வந்து டாய்லெட்டு, ட்ரிங்கிங் ஃபெசிலிட்டி அப்படி இருக்கக்கூடிய ஒரு கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸாகத்தான் அது இருக்க போகிறது. வணிக கட்டணமாகத்தான் இருக்க போகிறது. இனிமேலும் நீங்கள் அனுமதிக்க போகிறீர்களா? நீதிமன்றத்தில் பி சைட் என்று சொல்லக்கூடிய இந்த ஏ, நான் சொன்னதெல்லாம் இந்த ஏ சைட்டு, ஞான சபையும் தர்மசாலையும் இருக்கக்கூடிய இடத்திற்கான ஏற்பாடுகள். இப்ப தற்போது பி சைட்ல வந்து சில கட்டடங்கள் கட்டுவதற்கான அனுமதியை பெற்று தொடங்கியிருக்காங்க. அதற்கு உயர்நீதிமன்றம் அனுமதி கொடுத்து விட்டது. அடுத்தது ஏ சைட்டில் ஒரு அனுமதியை பெற்று இந்த கட்டடங்களை கட்ட போறாங்க. அதற்கு பிறகு சன்மார்க்கம் என்றால் என்ன, வள்ளலார் என்ற என்ன என்பதெல்லாம் நீங்கள் மறந்துவிட்டு வெள்ளையன் வெள்ளை உடைய யாரும் உடுத்திராதீங்க, வேறு ஏதாவது வேலைக்கு போய்விடுங்கள் என்பதை கூறிக்கொண்டு மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.